பிரான்சில் ஈழத்தமிழர்களான தாயையும் மகளையும் கொடூரமாக கொலை செய்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை வரும் ஏப்ரல் மாதம் நீதிமன்றத்துக்கு வரவுள்ளது. அடைக்கலம் கொடுத்த வீட்டிலேயே தாயையும் மகளையும் கொடூரமாக கொலை செய்ததாக குற்றச்சாட்டினை ஈழத்தமிழ் இளைஞர் எதிர்கொள்கிறார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து பிரான்சுக்கு அகதியாக நிரோஷன் புலம்பெயர்ந்தார். பிரான்சில் தனது உறவினரான ஐம்பத்தோரு வயதுடைய விஜயஸ்ரீ என்பவரது வீட்டிலேயே தங்கியிருந்து தனது அகதி விசா பணிகளை கவனித்து வந்தார். அந்த வீட்டில் விஜயஸ்ரீயுடன் அவரது இருபத்தோரு வயது மகள் திலக்ஷனாவும் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி இரவு வேலை முடித்து வீடு திரும்பிய விஜயஸ்ரீயின் கணவர் கண்ட காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மனைவியும் மகளும் வீட்டினுள்ளே மிக கொடூரமான முறையில் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். விஜயஸ்ரீயின் உடலில் முப்பதிற்கும் மேற்பட்ட கத்தி குத்துகளும் மகள் திலக்ஷனாவின் உடலில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட கத்தி குத்துகளும் காணப்பட்டன. சம்பவ இடத்திற்கு வந்த பிரான்ஸ் போலீசார் கொலையாளி மிகவும் சாதுரியமாக தடயங்களை அழித்திருப்பதை உணர்ந்தனர். கைரேகைகளை அல்லது கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களோ அங்கு கிடைக்கவில்லை. ஆனால் தீவிர சோதனையில் மகள் திலக்ஷனாவின் நகங்களுக்கு இடையே இருந்த டிஎன்ஏ துகள்களை கைப்பற்றினர். அது அந்த வீட்டில் தங்கியிருந்த நிரோஷனுடையது என்பது உறுதி செய்யப்பட்டது. விசாரணையில் நிரோஷன் குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர் ஏற்கனவே இரண்டு பாலியல் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர். பாரிஸ் புறநகர் பகுதிகளில் வழிப்பறி மற்றும் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்களுடன் இவருக்கு தொடர்பு இருந்துள்ளது. திலக்ஷனா மீது கொண்ட மோகமே இந்த இரட்டை கொலைக்கு காரணமாக இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தாயையும் மகளையும் கட்டி வைத்து வல்லுறவுக்கு உட்படுத்தியுள்ள பின்னரே நிரோஷன் கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்டவர்களின் உடலில் விந்தணுக்கள் ஏதும் காணப்படவில்லை. இதனால் நிரோஷன் உரைகளை பயன்படுத்தி இருக்கலாம் அல்லது தடயங்களை முழுமையாக அழித்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிமிடம் வரை நிரோஷன் இந்த கொலைகளை தான் செய்யவில்லை என மறுத்து வருகிறார். உதவி செய்தவர்களையே கொடூரமாக கொலை செய்த இந்த சம்பவம் பிரான்ஸ் வாழ் தமிழர்களிடையே பெரும் சோகத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.